அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு முருகனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். நம்ம ஏற்கனவே இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற வீடியோல ரெண்டுல இருந்தா என்ன பண்ணும், நாலுல இருந்தா என்ன பண்ணும், ஏழுல இருந்தா என்ன பண்ணும், எட்டுல இருந்தா அந்த செவ்வாய் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருந்தோம். இப்ப இந்த செவ்வாய் தோஷம் பன்னெண்டுல இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணும், ஆனா திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஜாதகம் மூலமா பார்ப்போம். இப்ப ஜாதகருடைய ஜென்ம லக்கணம் அப்படிங்கிற போது கன்னி லக்கணம். பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் கன்னி லக்கணம். பிறந்த காலத்திலேயே செவ்வாய் ரெண்டுல இருக்கனால செவ்வாய் தோஷம் பிறக்கும் போது இருந்திருக்கு. அதே மாதிரி வயது கேட்ட லக்கணம் ஏழு லக்கணம் விருட்ச லக்கணம் போகும்போதும் இருபத்தஞ்சு வயசு நாலு மாசம் எட்டு நாளைக்கு செவ்வாய் பன்னெண்டுல இருக்கிறார். அப்ப பன்னெண்டுல இருக்கும் போதும் செவ்வாய் தோஷம் உண்டு. ஏன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த செவ்வாய் ஏழு லக்கணத்துக்கு பன்னெண்டுல இருக்கும்போது என்ன விஷயங்கள் செய்வார் அப்படின்னா, லக்னாதிபதி யாரு? ஜாதகருக்கு லக்னாதிபதி செவ்வாய். ஒன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற செவ்வாய் பன்னெண்டுல இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஜாதகர் லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்கும்போது ஜாதகர் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் இந்த இடத்துல ஜாதகர் போய் இருக்கணுங்கிறது விதி. ஆறாம் அதிபதி பன்னெண்டுல இருந்துச்சுன்னா நோய்க்காக விரயத்தை சந்திப்பார், கடனுக்காக விரயங்களாகும், எதிரிகளாக எதிரிகளாக இருக்கக்கூடிய அவர்களால ஜாதகருக்கு விரயங்கள் ஏற்படும். கடன், நோய், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாதகருக்கு விரயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு ஏற்படும். சரி, அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த விஷயத்திலேயே ஜாதகருக்கு பிரச்சனை உண்டு. சரி, இப்ப லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டுல இருந்தா செவ்வாய், அப்ப ஜென்ம லக்னத்துக்கு ரெண்டுல இருந்தாலும் செவ்வாய். சரி, இப்ப செவ்வாய் தோஷம் இருக்கா? செவ்வாய் தோஷம் இருக்கு. ஜென்ம லக்னத்துக்கு இருக்கு, ஏழு லக்னத்துக்கு இருக்கு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு ஏழு லக்னத்துக்கு கேட்டு நட்சத்திரம் மூணாம் பாதம் போகுது. நவாம்ச புள்ளி எங்க தோணும்? இங்க தோணும். அப்ப கல்யாணம் நடக்குமா இந்த காலகட்டத்துல? ஏன்னா ஜென்ம லக்னத்துக்கும் ஏழு லக்னத்துக்கும் ஒண்ணு ஏழு நாலு ஏழு பத்துல வரல அப்படின்னா ஒண்ணு ஏழு தொடர்பு இல்லாதனால இந்த காலகட்டம் கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்காது. சரி, கேட்டு நட்சத்திரம் நாலாம் பாதம் வரும்போது இங்க ஜென்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது கல்யாணம் நடக்குமா? நடக்கக்கூடிய காலகட்டம் தான். சரி, அப்படின்னா இந்த ஏழு லக்கணம் கேட்டு நட்சத்திரம் முடிஞ்சு நாலாம் மூணு கேட்டு நட்சத்திரம் நாலாம் பாதம் வரும்போது ஜாத ரீதியாக செவ்வாய் இந்த ஏழுக்கு ஆறுல இருக்கிறதுனால இந்த பெண்ணால இந்த ஜாதகருக்கு பிரச்சனை வந்துடும். அப்ப செவ்வாய் ஏற்கனவே பன்னெண்டுல இருக்கும்போது என்ன செய்வார்? அயன சயன போகஸ்தானத்தை கெடுப்பார். ஒண்ணு. ரெண்டு, ஜாதகரை இந்த ஜாதகரை பன்னெண்டுல இருக்கும்போது வெளியூர் வெளிநாடுகள்ல வாழ வைப்பார். தன்னுடைய உள்ளூர்ல இருக்க விடாது. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இது சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகர் போக வச்சுக்கணும். இரவு நேரங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். இந்த ஜாதகருக்கு கணவனோ அல்லது மனைவியோ பிரச்சனைக்குரியவர்களாகவே மாறுவாங்க. சரி, அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பிரிவை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக ஜாதகருக்கு பன்னெண்டுல இருக்கும்போது ஜாதகருக்கு இந்த செவ்வாய் செய்யும் அப்படிங்கிறதுனால ஏழு லக்கணத்துக்கு ஏழுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாள் அப்படிங்கிற காலகட்டத்துல இந்த பிரிவை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த ஜென்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல நவாம்ச புள்ளி தொடக்கூடிய காலகட்டத்திலையும் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்காது. ஏன்? இந்த செவ்வாயினுடைய சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி அப்படிங்கிறது போகுது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? செவ்வாய் வந்து தோஷமா இருந்து செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டமா இருந்துச்சுன்னா அந்த காலகட்டம் வரை எது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய்க்கு இந்த ஜாதகத்துல கல்யாணம் நடந்துச்சுன்னா இந்த பெண்ணாலேயே பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக ஏற்பட்டோம். அதனால இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாளைக்கும் பெண்ணால பிரச்சனை வந்து மனமுறிவு ஏற்பட்டு அதனால ஒரு பெரிய திருமணத்துல பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த காலகட்டம் திருமணத்தை அமைக்க விடாது. அமைஞ்சாலும் அது திருப்திகரமான வாழ்க்கையா இருக்குமா, போராட்டமான வாழ்க்கையா? சரி, இப்ப கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் முடிஞ்சதுக்கு பிறகு ஏழு லக்னம் இங்க மாறும். இங்க மாறுமா? இங்க மாறும்போது செவ்வாய் இந்த ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. ஏழு லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இப்போதைக்கு இப்ப எப்ப இந்த ஏழு லக்னம் இங்க மாறுன தருவாயில ஏழு லக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு அந்த இடத்துல முடிவெடுக்கலாம். ஆனா இந்த இடத்துல ஏழுக்கு ரெண்டுல கேது இருக்கிறதுக்கும் இந்த இடத்துல ராகுவான் இருக்கிறதுக்கும் நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு ராகுவோடைய தோஷத்தினாலேயே ஜாதகருக்கு தடை ஏற்படும். கல்யாணம் எப்படிப்பட்ட வரனா பார்க்கணும்? ராகுவேத தோஷம் உள்ள வரனா பார்க்கக்கூடிய கட்டாயத்தில் வந்துடும். ராகுவேத தோஷம் உள்ள பெண்ணாத்தான் அமையும். இப்ப செவ்வாய் இல்லை, செவ்வாயை பத்தி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாயோட தோசை இருந்து செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் செஞ்சோம்னா தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கி விவாகரத்தோ அல்லது வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையோ ஜாதகம் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பன்னெண்டுல இருக்கும்போது செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் செய்யக்கூடாது. சரி, இப்ப ஏழு லக்னம் மாறியாச்சு. இப்ப இந்த ஜாதகத்துல மூலம் அப்படிங்கிற ஒன்னாம் பாதம் இங்க தோணும். கல்யாணம் வருமா? இப்ப இல்ல. ரெண்டுல வருமா? வராது, இந்த இடத்துல வராது. மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் திருமணம் நடக்குமா? நடக்கும். இந்த மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல ராகு பகவான் இந்த ஏழுக்கு ரெண்டுல இருக்கிறதும் இந்த ஏழுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதும் கேது பகவான் ஏழு ஏழுக்கு ரெண்டுலையும் இந்த ஏழுக்கு எட்டுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா, இது ஆண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். இந்த ஆணுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற போது ஜாதகருக்கு குடும்பம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கேதுவான் அங்கே இருந்தா என்ன செய்வார்? ஜாதகருக்கு முழுமையாக கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதக குடும்பம் எப்படி இருக்கும்? எங்களுக்கு குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கு பொண்ணா இருந்தா போதும், அழகோ அந்தஸ்தோ அறிவோ எங்களுக்கு தேவையில்லை என கேது பகவான் சுருக்கக்கூடியவர். எந்த அளவுக்கு சுருக்கி எனக்கு வரம் வேணுமோ அந்த மாதிரி எண்ணத்தை இந்த ஜாதகருடைய குடும்பத்துக்கு கொடுத்து விடும். யாரு? கேது பகவான். ஆனா அதுக்கு நேர் ஆப்போசிட்டா பெண்ணோட ஜாதகம் இந்த ஏழுக்கு ரெண்டுல இந்த ராகு இருக்கு இல்லையா, ராகு பகவான் கற்பனையை உருவாக்குவார், ஒரு மாயையை உருவாக்கி விடுவார். அதே மாதிரி பெருத்த அபிலாசை அபிலாசையை உருவாக்கிடுவார். இந்த அபிலாசையும் மாயையும் கற்பனையும் உருவாக்கி எனக்கு இந்த பெண்ணோட குடும்பம் என்ன நினைக்கு பெரிய ஆசையிலையும் கற்பனையிலையும் மாயையை உருவாக்கி என்னுடைய பெண்ணுக்கு வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய மாப்பிள்ளையா வேணும், நல்ல படித்த மாப்பிள்ளையா வேணும், அழகு அந்தஸ்து இருக்கக்கூடிய மாப்பிள்ளையா வேணும். அதே மாதிரி எல்லா செல்வமும் செல்வாக்கும் சொத்து அனைத்தும் இந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய கணவராத்தான் என் பொண்ணுக்கு கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட இந்த ராகு பகவான் ஏழுக்கு ஏழாம் இடத்துல ரெண்டுல ராகு இருக்கும்போது இந்த எண்ணத்தை கொடுத்து இந்த ஜாதகருக்கு பார்க்கக்கூடிய பெண்ணோட ஜாதகங்கள்லாம் இதே மாதிரி வந்து இந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடத்த விடாம பண்ணி விட்டோம். ஏன்? இந்த ராகுனுடைய தோஷம், இந்த ராகுனுடைய தோஷம் ஒரு வரன் ஒரு மாப்பிள்ளை சார்ந்த குடும்பத்துல என்ன நினைப்பாங்க, எங்களுக்கு ஒரு அழகான பொண்ணா இருந்தா போதும், அழகு தேவையில்லை, அந்தஸ்து தேவையில்லை, அறிவு தேவையில்லை, இந்த எண்ணத்தோட இந்த மாப்பிள்ளை வீட்டுல இருப்பாங்க. ஆனா பெண்ணோட வீட்டுல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், பெரிய ஆசை கற்பனைகள்லாம் நிறைய வளர்த்து வச்சிருப்பாங்க. இந்த எண்ணத்தினாலேயே ரெண்டு பேருடைய குடும்பத்திலையும் கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை தடுக்கும். இப்போதைக்கு பாருங்க, இந்த ஏழு லக்னத்துக்கு மூணு நட்சத்திரம் கேதுவான் போகும்போது ராகுவானுடைய தசாபுத்தி போகுதா அப்படின்னா சுக்கிர திசையில ராகு புத்தி போகுது. இந்த ராகு புத்தியோட காலகட்டத்துல கரெக்டா நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டத்துக்கு இந்த காலகட்டத்துல மொத்தமா என்ன பண்ணும், பெண்ணாலேயே பிரச்சனை வரும், பெண்ணோட குடும்பத்தாலேயே பிரச்சனை வரும். அப்ப இந்த ஜாதகருக்கு ராகுவோட தோஷம் இருந்து தோஷமுள்ள பெண்ணாக கல்யாணம் செய்தாலும் பெண்ணோட குடும்பத்தார் மூலியமாக நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டத்துக்கும் மிகப்பெரிய போராட்டத்தையும் உருவாக்கும். அப்ப இந்த சுக்கிரதசை ராகுத்தியோட காலகட்டம் வரைக்கும் பெண்ணை எப்படி இருக்கணும், பெரிய கற்பனை உருவத்தில் இருக்கக்கூடாது. இந்த கணவரோட என்ன ஸ்டேட்டஸோ அந்த ஸ்டேட்டஸ் அளவுக்கு மாறி இந்த ஜாதகத்துல நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் பெண்ணோட குடும்பத்தாரும் பெண்ணும் மாறிக்கொண்டால் இந்த ராகுவனுடைய தோஷத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு அமாவாசை சம்பந்தப்பட்ட திதிகள்ல கும்பிடுறாங்களா, அது ஒண்ணும். குலதெய்வத்தை வழிபட்டு இருக்காங்களா, இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முன்னோர்களுக்கெல்லாம் முன்னோர்கள் மூத்தவர்களுக்கெல்லாம் ஏதாவது திதி தர்மங்கள் கரெக்டா செய்யறாங்களா, இது ஒண்ணும். அதே மாதிரி என்னைக்கு வரன் பாக்குறாங்களோ அந்த வரனை பார்த்ததுக்கு பிறகு அடுத்தவங்கள்ட்ட யார்ட்டையும் சொல்லாம தானே முடிவெடுத்து அந்த வரனை முடிக்கிறாங்களோ, இது சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல செய்தாங்க அப்படின்னா நாகதோஷம் இருந்தாலும் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சமநிலை ஏற்பட்டு எதிர்பார்ப்பு இல்லாம இந்த ஜாதகருக்கு அமைத்துக் கொண்டால் இந்த ஜாதகருக்கு ஏழு இலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல நவாம் சொல்லி போகக்கூடிய இந்த காலகட்டத்துல பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஒண்ணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள இந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடந்தேறும். ஆனா எப்படி இருக்கணும், பெண்ணோட குணமும் அப்படித்தான் வரும். நிறைய எதிர்பார்ப்போட வருவாங்க. நம்ம எதிர்பார்ப்பு இல்லை, ஆனா அது எதிர்பார்ப்புகள் இல்லாத மனைவி நாகதோஷம் இருக்கக்கூடிய ஒரு மனைவியா பார்த்து இந்த ஜாதகருக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொண்டால் ஜாதகருக்கு பர்டிகுலர் டைமான அந்த டயத்துக்குள்ள கல்யாணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும் அப்படிங்கிறத வந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. இதே மீறி நம்ம செவ்வாய் தான் தோஷம் பண்ணுது, நாகதோஷம் தான் தடை ஏற்படுது அப்படிங்கிறது இல்ல. ஒன்பது கிரகங்களும் அந்த தடையை உருவாக்கணும். அது மனித உருவில் யார் மூலியமாக அந்த தடை ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அது சார்ந்த விஷயங்கள்ல அதனுடைய எதிர்பார்ப்பு குறைச்சுக்கிட்டா தான் ஜாதகருக்கு கல்யாண காலகட்டங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஜாதகருக்கு சொல்லப்பட்டது. அதே மாதிரி இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.